என்னடா நண்பா கட்டப்படாலும் நாங்கள் அள்ளி கையால் போட்டு கொண்டிருக்கோம். நிறம் தேஞ்சு போச்சு.
சவாலை போயிட்டு ஒன்றும் இல்லாமல் என்ன வேலை செய்றீங்க?
இங்கே வாடா நண்பா, இது கை நிகமெல்லாம் இங்கே வர நண்பா, நான் கை நிகமெல்லாம் தேஞ்சு போச்சுடா.
போம்மா, சம்பளம் பண்ண ஒன்றும் பண்ண மச்சான் போ.
இல்லை இல்லை நண்பா, சம்பளம் வேண்டாம். பின்ன மனசுக்கு பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணும்டானால இது சவால் இல்லாமல் நாங்கள் நண்பா.
எதுக்கு சவால் போகணும்? சவால் இல்லாமல் என்ன வேலை அடிக்குது? சவால் இல்லாமல் அடிக்கிறாரா?
சரியா, ஒரு காட்டியோ வரட்டும், கேள்வி கேட்குறேன்.
நீயோ
ம் ஒரு சிப்போசியர்னு ஒருத்தர் இருக்கிறார். ஒரு சின்ன பொடியனை போட்டு கொண்டு தெரியா பால் குடிய, அதுக்கு ஒன்றும் தெரியாது. அது வந்து காய்க்கிற கதையை பாரு. சரியா, அதுக்கு என்ன தெரியும்? இது வேலையை கொண்டு வந்து வச்சுக்க பாரு, பால் குடி, மீசை முளைக்கிற பால் குடி.
எனக்கு தெரியாது, தெரிஞ்ச கதைப்பினால தெரியாது.
ஆ இல்லை, இது தெரியுமா மனுஷமா இருக்கு இப்படி கஷ்டப்படுறவங்க.
என்னப்பா என்ன வேலை நடக்கும்?
ஆ
ஆ
சிப்போது வணக்கம்.
என்னப்பா பிடிக்கக்கூடிய வேலை எங்க நிற்கிறீங்களே?
என்ன நான் இல்லை சரி, நீங்கள் சவல்ல ஒன்று மண்வெட்டி இல்லை ஒன்றும் இல்லை, கையால் அள்ளி போடு, இங்கே நேரமெல்லாம் காது.
இதை வேலை ஏறீங்க.
நீங்கள் எல்லாம் மண்வெட்டி இதெல்லாம் களவெடுத்து கொண்டு போய் விற்று போட்டால் நாங்கள் என்ன செய்யுது?
ஓ ஒவ்வொரு நாள் நாங்கள் மம்பட்டியால் சாவல் உங்களுக்கு கொண்டு தரதா?
எப்போ நீங்கள் தந்த நீங்கள் முழுக்க களவெடுத்து கொண்டு போய் விற்றுட்டீங்க. கொண்டு போய் விற்றுட்டு வந்து நீங்கள் இதை சொன்னால் நாங்கள் என்ன செய்யுது?
உங்களுக்கு பெரிய சார் வேறு இல்லையா?
அது இங்கே
உங்களுக்கு பெரிய சார் வேறு இல்லையா? ஆ ஆ டைம் இருக்கு, டைம் பெரிய வேற.
பெரிய சேர் வந்தோடனே பெரிய சேரை கூப்பிடுங்க. ம்
சரியா? என்ன சார் நீங்கள்?
என்ன தம்பி, என்ன வே- வேலையில எல்லாம் நடக்குதா என்ன மாதிரி?
சார் இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க. சாவல் இருக்கிற ஒன்று படிக்கணும் கூட சொல்லி வேலைக்கார பாருங்க.
என்ன தம்பி உங்களை கொண்டாக்டான
ஆ
கொன்றைக்கு நான் கையால் அள்ளி செய்கிறது கொண்டு
கைய கையால செய்கிறீங்களா? கையால என்னடாப்பா என்ன செய்யுங்க? சோறு திங்கிறா என்ன சாப்பிடுறீங்க?
சோறு தின்றது கையில நெகம் வேணுமே.
தம்பி உனக்கு என்ன சொல்ல உனக்கு ஒப்படைச்சுக்கிறான் இதுல வந்து தம்பி பரவா
அது சரி சார், இங்கே பாருங்க பாருங்க. நான்
இல்ல தம்பி தம்பி ஆ சரி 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 கொஞ்சம் பொறுத்துக்கொள்ளுங்க, நான் காய்க்கிறேன்.
தம்பி
சரியா? உங்களுக்கு தமிழ் ஆ ம்
தம்பி இவ்வளோ வேலையை நான் தான் புறப்படுத்துறேன். சரியோ? இவ்வளோ வேலையை நான் இங்க இரவுக்கு
ஏ
அது என்ன மூன்று லோட் திருவிழா அஞ்சு லோட்டுன்னு
எல்லாத்துக்கும் உங்களை வேலை தெரியும்.
நீங்கள் என்னோட கிளம்புங்க, என்னோட கிளம்புங்க, என்னோட
கழிஞ்சு வச்சிருக்கீங்க.
இங்க தம்பி நான் உன்னிட்டு தான் வேலை வந்தேன்.
கிளம்புங்க. ஆ சார்.
அவங்கள வச்சு கேட்டு அவங்கள என்னோட கதைக்கக்கூடாது.
ஓம் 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 ஓ ஆ இங்கே இங்கே பாருங்க, உங்களை நான் பேச்சு பண்ணுறேன்னா உங்களை உங்களை கொண்டு வந்து நான் வேலைக்கு வச்சுட்டு இருக்கிறேன்.
சரியோ? அவங்க என்னோட கதைக்கக்கூடாது.
ஆ நீ உங்களை உங்களுக்கு மாடு வைக்கான்னு சரி உங்களுக்கு அவன் மெ
வேலையில செய்யுங்க. சரியோ?
ஆ மானமேக
நான் இப்ப வந்து தானே.
மெ அதான் காட்டுக்கு இருந்தவனை கொண்டு மெத்தைக்க விடுறது.
கையால என்ன அள்ளுற?
நான் நல்ல ஒரு வழிக்கு உங்களை கொண்டு வாடு
சரியோ?
இங்க இங்க நீங்க சவால்
இப்ப
நான் பார்க்குறேன்.
வாங்கி வரைக்கும் கொடுத்தீங்களோ?
ஆ அப்படியே இல்லை
சவால் வாங்கி கொடுத்தீங்க.
தம்பி சவாலில் ஒரு ஆறு சவால் வாங்கிட்டாங்க. எங்க ஆறு சவால்?
இந்த இந்த
என்ன என்னடா இது செய்து முடியும்
இந்த இதெல்லாம் தொழிலாளிகள் பேசாம இருங்க சார்.
கொடுத்துட்டீங்க விளையாட்டு.
நீங்கள் ஆ ஓ சரியா?
சும்மா அவங்கள தெரியக்கூடாதா?
ஓ சார், ஓ சார், ஓ சரி
சரி,
சரி, சவால் இல்லை என்று சொல்லி ரகசியம் காய்ச்சிட்டு வாரீங்க. ரெண்டு பேரும் களவு எடுத்துட்டு
அது உங்களுக்கு என்ன என்ன
ஐயா.
நீ நீ கூட்டு களவாணி.
சார் நீங்கள்
கொஞ்சம் தம்பி கொஞ்சம் நாங்கள் இப்ப என்ன கதைக்கண்டா சவால் வாங்கி தர்றதா?
சரியா? சரி, மண்ணாட்டி சரி பண்ண கொண்டு
சவால் வாங்குறது தான் நாங்கள் ரகசியம், வேற
அது
சவால் வாங்குறதுக்கா?
ஒன்றும் இல்லை. ஓ
அப்ப அரசாங்கம் கொடுத்த சவால் எங்க?
நாங்கள் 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 பெரிய ஆட்கள் சரியா?
சரி சரி, அது அரசாங்கம்ல நான் தான் தம்பி எல்லாம் வந்து எல்லாம் கொடுத்துட்டு அதெல்லாம் கிடக்கு, அதெல்லாம் கிடக்கு.
ஓ ஓ சார் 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 ஒரு நிமிஷம். நாங்கள் பெரிய ஆட்கள் சரியா?
ஆ இப்போ அடுத்து உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ எங்கட கொப்பி இருக்குல்ல, கொப்பியில் உங்களோட பேர் இருக்கு. இப்போ பதினஞ்சு ஓடுத்து தெரிஞ்சு ஓடு போய்க்கிட்டு இருப்போம் நாங்கள் சரியா?
என்னத்தை தூக்கி எறிய போறீங்க? சவாலையா?
இங்கே
தம்பி தம்பி
சவால்
ம்
மம்பட்டி நான் கதைக்கிறேன்.
யாருங்க சார் நீங்கள் கதைங்க சார் நீங்கள். ஆ
இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? மம்பட்டி.
சவால்.
ஓ சவல் அது கதையாச்சு தம்பி. இனி இப்போ உங்களுக்கு மம்பட்டி மூன்று மம்பட்டி தம்பி, மூன்று மம்பட்டி, மூன்று மம்பட்டி எங்க தந்துடும் இல்லை எங்கே அது?
அப்ப இதை கையால எங்க நிறம் சாப்பிடுறதுக்கு நிறம் இல்லை இல்ல.
கிளம்புங்க சார். இங்கே இங்கே
என்னடா மறுபடி மறுபடி? ஆ
மம்பட்டி என்னென்ன சார் நாங்கள் நான் உங்களை விஷயம் தெரியாது சரி இப்படியா காய்ச்சணும் நாளைக்கு தெரியலாம்.
அதே
சரி சரி அந்த சொல்லுவோமா?
சரி இந்த சரி சம்பளத்தை கொடுத்து என்னடா சரி தம்பி,
ஆ சரி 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 ஓகே ஓகே ஓகே. ஓஹோ
ம் சரி இங்க வாங்க.
இது இந்த என்ன இந்த இது அது கதை கதை கதையை கேளுங்க, கதை கேளுங்க.
சரி கதையை கேளுங்க. ம் ம்
நீங்களா எங்களை படிக்கலாம், இது என்ன சமாளிக்கலாம்.
ஆ சார் நீங்கள் கதைங்க சார்.
நாளைக்கு மம்பட்டி இல்லை சவல் ஒன் எல்லாம் ஒன்று ஒன்று தான் தருவேன், ஒன்று ஒன்று தருவேன். இந்த கீப்பில்
ஆனால் சார் சார் கதைக்கணும். மம்பட்டி சவால் நாங்கள் பேண்டி கொடுக்கக்குள்ள பேர் இருக்குல்ல, பேர் வேலை பேரை சொல்லி இப்போ
அதெல்லாம்ப்பா அதெல்லாம்
இங்க வாங்க.
சவால் மம்பட்டியா துளைஞ்சா
மண்வெட்டி ஒன்று சவல் ஒன்றுன்றீங்க, ரெண்டையும் வச்சு எப்படி வேலை செய்யறது?
ஓ நான் சொல்றேன் கேளுங்க.
ஒரு ஆளுக்கு ஒரு சவலும் ஒரு ஆளுக்கு ஒரு மண்வெட்டியும் கொடுத்தா வேலை செய்யலாம்.
கட்டாயம் கட்டாயம்
இங்கே
மண்வெட்டி ஒன்று சவல் ஒன்றுனா என்ன
தம்பி கொஞ்சம் நான்
ஆ சரி
வேலை செய்யறது?
கொஞ்சம்
ரெண்டு ரெண்டு கையால ஒன்றுல சவாலும்
ஓம் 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 இங்கே
சரி உங்களுக்கு நாளைக்கு ஆளுக்கு ஒரு
ஒன்றுல மண்வெட்டி.
இவ்வளோ நேரம் பாருங்க நீங்க இங்கே
மாம்பட்டி, ஆளுக்கு ஒரு சவலம் தெல்லாம். அது எந்த கணக்கு தெரியல. சரிக்கோ யாருக்கும் சொல்லக்கூடாது.
ஆ
இது வேற முடிய தருவணும் என்ன நான் தாரா சாமான ஆயிடுது.
எது
மற்றது இல்லை, அது தேஞ்சா பரவாயில்ல, புடியோட புடி மட்டும் பண்ணாலும் பரவாயில்ல.
தந்த மாதிரி தர்றதா இல்ல?
இது எனக்கு இந்த கீப் கட்டுறீங்க, கீப் கட்டுறீங்க, கீப் கீப் இந்த
ஆ
இங்கே
கீப் கட்டுங்க குறைச்சி குறைச்சி கட்டுங்க. சரியோ?
ஆ.
குறைச்சி கட்டினா தாண்டா இந்த வீட்டு ஒழுங்கிய பார்த்துக்க.
மணல்.
ஓ அதுக்கு நான் ஊழல் இதில் எடுத்து தாண்டா அங்கே அடிக்கணும். அங்கே வேற இரவல் வரைஞ்சிட்டு
ஏன் சார் இந்த என்ன சொல்லி
அதே உனக்கு தெரியும் தாண்டா தெரியும்.
ஆ சரி சரி ஓகே சரி ஓகே.
அந்த கிராவல்லையும் அதே மாதிரி தான் குறைச்சி குறைச்சி கட்டு ரோட் அடிக்கணும். முன்னுக்கு ரோட் அடிக்கணும், சல்லியில் வச்சு குறைச்சி குறைச்சி அடிச்சாச்சு.
இப்படித்தான் நீங்க வாழ்றீங்க.
இது என்ன இந்த காலத்துல அப்படித்தான்டா செய்யணும். உனக்கு
இப்படி வாழ்ந்தேன்னா நல்லா தான் போகும் ரோடு.
டே இதெல்லாம் சொல்லாதடே. இது எங்களுக்கு உனக்கு நூறுரூவா கூட தெரியலாம், அவ்வளோ நூறுரூவா இல்லை.
நூறு ரூபா சரி வராது, அஞ்சூறு ரூபானா நான் சொல்லுவேன்.
அப்போ நான் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா குறைச்சி நூறுரூவால எடுத்து விட்ருவேன்.
யாரு நாங்க பேப்பர்ல போட்டு எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
உனக்கு நூறுரூவா தான் எது நான் சொல்லி போட எங்க பேர் யாருன்னு தெரியும்.
ஓட்டு மாட்டலாம். யார் சிப்போசிங்க அரைவாசி அடிக்கிறீங்க, நீங்க அரைவாசி, தேர் அரைவாசி.
நான் பொய்யா
நீங்கள் என்ன சார் நீங்கள் அவங்க தொழிலாளியோட காய்ச்சிட்டு வந்தீங்க?
அவங்களுக்கு ஒரு நூறுரூவா காசை கூட கொடுக்கணும்.
ஆட்டுட்டேன் அப்படின்னு எங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க சார்.
நூறுரூவா காசு கூட கொடுக்குறா என்ன வந்தது?
அது சரி சார், அவங்க சொல்ல மாட்டாங்களா?
ஓ
அதுக்கு பெரிய சார்களை சொல்லி போடுவாங்க.
அதுக்கு தான் நூறுரூவா கொடுத்துருக்கே.
நூறுரூவா கொடுத்தா ஏன் அப்போ ஆ சரி ஆ சரி சரி ஆ ஆ கூட கூட ஆ ஆ ஆ ஆ ஆ நான் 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 ஓ ஓ நான் அங்கே வெட்டி கட்டி போடுவேன் தானே பதினஞ்சு நாள் நான் தெரியும் தானே சார் வெட்டி பதினஞ்சு போடுவேன்.
ஓ சம்பளம் சரியா நூறுரூவா கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. வேண்டாம் ஒரு ஆ அதுக்கு தான் வேண்டி அப்படியே பொக்கெட்டுக்கு வச்சு கொடுத்துருவாங்க. பிரச்சனை இல்லை புரிய தெரியுமோ?
ஆ பிரச்சனை பிடிக்குங்களா? உங்களை விஷயம் காய்க்கிறீங்க பிரச்சனை அப்படிங்களோ? அஞ்சு அண்டும் அஞ்சு கிலோ சீமே தான் கொண்டு போட்டான். விஷயம் தெரியும் நீ காய்க்கிறீங்க.
எனக்கு சொன்னோம்
ஆ சொன்னோம். அப்போ நீங்கள் நீங்களும் கூட வழக்கு சார்.
என்னண்டா அவன் பெப்பால தண்ணி கொல கொல கொலவான்னு அதை அடைக்கிறதுக்காக தான் அந்த
கலக்கலண்டு போகுதா?